அன்பு சகோதரமே, தனது பரிசுத்த இரத்தத்தால் நம்மை பரிசுத்தராக்கிய இயேசுவின் மகிமை மிகு நாமத்தில் மகிழ்ச்சி பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, எசாயா தீர்க்கதரிசி வாயிலாக ஆண்டவர் கூறுகிறார், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைல அபிஷேகம், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆவியை நமக்கு தருவேன் என்கிறார். மேலும் நமது வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான நன்மைகள், அவமானத்திற்கு பதிலாக சந்தோஷம், நமது தேசத்திலே ரெட்டிப்பான சுதந்திரம் நாம் பெறுவோம் என்கிறார். தேவஜனமே, சில காலம் கொஞ்ச நேர மகிழ்ச்சி அல்ல, நித்திய மகிழ்ச்சியை நாம் அடைவோம் என்று நித்திய உடன்படிக்கை செய்கிறார். ஆசீர்வாதங்கள் நமக்கு மட்டும் அல்ல, நமது சந்ததிக்கும் தான். தேவனுடைய பிரியமே, நமக்கு பின்வரும் நமது சந்ததிகள் ஜாதிகள் நடுவிலும் நமது சந்தானம் ஜனங்களின் நடுவிலும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அறியப்படுவார்களாம். கர்த்தருக்கு பிரியமான இஸ்ரவேலே, இத்தனை மேன்மை பெருமை நன்மைகளை நமக்கு தர சித்தங்கொண்ட ஆண்டவருக்கு நாம் என்ன கைமாறு செய்வோம்? நாம் விலகி விலகி போனாலும் நம்மை விட்டு விலக மாட்டேன் என அணைத்து கொள்கிறார். நாம் அவரை மறந்தாலும் அவர் ஒரு பொழுதும் மறவாமல் தனது அன்பின் கயிறுகளால் நம்மை கட்டி இழுத்து கொள்கிறார். அற்ப பாவிகளான நம்மை தனது பரிசுத்த இரத்தத்தால் கழுவி விலையேற பெற்ற பரிசுத்தர்களாய் மாற்றுகிறார். நாம் நமது உடல், ஆன்மா, ஆவியை அவரது பரிசுத்த இரத்தத்தால் துப்புரவு செய்து அவரோடு ஒப்புரவு ஆனால் இத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்தரிக்க தகுதி உள்ளவர்கள் ஆவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, எங்களை உமது மகிமைக்காய் படைத்து எண்ணற்ற ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்ப சித்தங்கொண்டீரே, நன்றி அப்பா. எங்கள் பலவீனங்களால் நாங்கள் பாவங்கள் செய்து உம்மை விட்டு விலகி போனாலும் எங்கள் பலவீனங்களில் உமது பலம் பூரணமாய் விளங்கும்படி எங்களுக்காய் உமது இரத்தத்தை சிந்தி எங்களை கழுவி சுத்திகரித்தீரே. கோடான கோடி நன்றி அப்பா. எங்கள் சுயபலமோ பராக்கிரமமோ அல்ல அப்பா, உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தால் பாவங்கள் நீங்கி நாங்கள் துப்புரவு ஆனோம். பரிசுத்தாவியால் உயிர்ப்பிக்கப்பட்டு தேவனோடு ஒப்புரவு ஆனோம். புத்திர சுவிகார ஆவியால் உமது அளவற்ற ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரதாரரும் ஆனோம். நாங்கள் மீண்டும் பழைய பாவ வாழ்வை திரும்பி பார்க்காமல் உம்மையே நோக்கி பரம அழைப்பின் பந்தயப் பொருளாகிய இலக்கையே நோக்கி ஓடி வர பலத்தையும் சத்துவத்தையும் ஞானத்தையும் விசுவாசத்தையும் ஜெயத்தையும் தாங்கப்பா. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.